அனைவருக்கு வணக்கம். Nee naan kadhal today episode. அபி வந்து ரூமுக்கு வராங்க. அப்புறம் ராகவ் குளிச்சு முடிச்சுட்டு வரவும் ரெண்டு பேருமே இடிச்சுக்கிறாங்க. அப்போ செம க்யூட்டாக ரெண்டு பேரும் ஒருத்தர் மத்திய ஒருத்தர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கு தூக்கம் வருது, தூங்க போகிறேன்றாங்க. சரி லைட் ஆஃப் பண்ணு. லைட் எதுக்கு ஆஃப் பண்ணு? லைட்டெல்லாம் ஆஃப் பண்ண வேணான்றாங்க. ஏன் லைட் ஆஃப் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறேன்? எனக்கு பயமாக இருக்குன்றாங்க. பயமாக இருக்கா? ஆமாம் எனக்கு பயமாக இருக்குது, லைட்டெல்லாம் ஆஃப் பண்ண வேண்டான்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இல்லை. என்ன இது இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க, நம்பிக்கை இல்லைன்னு சொல்லிட்டு. நம்பிக்கை இல்லைன்னா இல்லைன்னா சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் அப்படி இல்லை சரியா? என் மனசில் இருக்கிற காதலை நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன். உனக்கு எப்போ அதுக்கான நேரம் வருதோ அப்போ நீ என்னுடைய காதலை ஏற்றுக்கோன்றாங்க. அது வரைக்கும் உனக்காக நான் காத்திருக்கிறேன் சரியா? அதை விட்டுட்டு நீ ரொம்ப யோசிக்காத அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஏன்னா அப்படி நான் சொல்கிறது புரிஞ்சிச்சா? அப்படி நம்பிக்கையில் என்ன சொல்ல, நான் கீழே படுத்துக்கிறேன். இல்லை இல்லை வேண்டான்றாங்க. அப்புறம் என்ன கவலைப்பட வேண்டாம் சரியான்றாங்க. சரின்றாங்க. இதில் தலைகாணி வேலை அப்படியே வையாங்கன்றாங்க. நானும் வச்சுட்டேன். தலைகாணி வச்சுட்டு அதுக்கப்புறமா படுக்கிறாங்க. இங்கே அப்படியே ரசிக்கிறாங்க. சின்ன வந்து சீக்கிரமாகவே வந்து நீ மனசு மாறவே என்னுடைய காதலையுமே ஏற்றுப்ப, அந்த நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு ராகுமே தூங்குறாங்க. அதுக்கு அடுத்தது அனு வந்து ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. ஆகாஷ் இன்ட்ரெஸ்டாக பார்த்தீங்கன்னா ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பக்கத்தில் உட்காராங்க. என்ன அனு ரொம்ப சந்தோஷமா இருக்குன்னு ஆகாஷ் கேட்குறாங்க. அதுவா அபி வந்து இது மாதிரி அபியை வந்து வெளியே கூட்டிகிட்டு போனாங்க. ராகவ் காதலை சொல்லிட்டாங்க. அபி என்ன சொன்னாங்க? அபி ஒரு கொஞ்ச நாள் டைம் சொல்லியிருக்காங்க. அப்படியா, சீக்கிரமாக அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து அது போதும் சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அப்புறம் நாமளும் அப்படியே ஒன்று சேர்ந்துருவோம்னு சொல்லிட்டு செம க்யூட்டாக ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அபி பார்த்தீங்கன்னா எல்லாம் தொடச்சிக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் ராகவ் சொன்ன விஷயங்களெல்லாம் யோசிச்சு பார்க்குறாங்க. அப்புறம் தூங்க தும்பிட்டு இருப்பாங்க. உடனே அபி உங்களுக்கு என்னாச்சு, ஏன் தும்பிட்டு இருக்கீங்கன்றாங்க. உடனே வந்து முறைச்சிட்டு இருக்காங்க. அபி உங்களதான் என்னாச்சு, நான் ஒரு முறை முறைக்கிறேன்னு தெரியுதுல, முறைச்சா உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லைன்றது அர்த்தம். அதை விட்டுட்டு தேவையில்லாத சும்மா பேசிட்டு இருக்கா, கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சின்றது இல்லையா, இந்த அளவுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க பாரு, நேற்று ராகவ் என்ன அவங்க அம்மா சமாதி கூட்டிட்டு போனாங்க. அவங்க கூட்டிட்டு போய் என்ன தெரியுமா பண்ணாரு, அவரு காதலை சொன்னாருன்றாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் மலையில நனைஞ்சோம், அவர் வந்து என் மேலே சாஞ்சுக்கிட்டாரு, அப்பதான் வந்து அந்த மலை வந்து நனைஞ்சதுல எங்கள் ரெண்டு பேருக்கு இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு வெறுப்பேற்றிட்டு போறாங்க. அதனால அபி சொன்னதை கேட்ட முரளிகிருஷ்ணா செம டென்ஷன்ல இருக்காங்க. அபி உன்னை விடமாட்டான் அபி அப்படின்ற மாதிரி கோவப்படுறாங்க. என்னைக்கா இருந்தாலும் எனக்கு மட்டும்தான் அப்படின்னு மனசு நினைக்கிறாங்க. ஒரு நிமிஷம்ன்றாங்க. அதனால தேவையில்லாத என்கிட்ட பேசுறதை வச்சுக்காதன்ட்டு அந்த துண்டை உதறிட்டு போறாங்க. அப்புறம் முரளிகிருஷ்ணனுக்கு தும்பல் வருது. அபி கண்டிப்பா உங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்க விடவே மாட்டா அப்படின்ட்டு முரளிகிருஷ்ணா பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோட்ல என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.